எனது அன்பு உள்ளம் கொண்ட துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, அதாவது மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் துலாம் ராசி நேர்களே அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டரை வருஷமாக அஷ்டம அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியில் ரெண்டரை வருஷத்தில் கஷ்டப்பட்டீங்க. அதுக்கு முன்னாடி சந்தோஷப்பட்டீங்க நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி பத்து வருஷமும் ஏழரை சனி இருந்தது. என்ன ஏழரை சனி பத்து வருஷம்னு சொல்கிறாருன்னு நீங்கள் கேட்கலாம். ஏழரை சனி உங்களுக்கு நிஜமாவே பத்து வருஷம் இருந்ததுங்க. இதுதான் உண்மை. இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இதில் நான் ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற கோவிலுக்கு என்னால் போக முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ் வந்து பாருங்கள். அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயர், நட்சத்திரம், வேறு எந்த டீட்டெயிலும் பதிவு பண்ணாதீங்க. வெறும் பெயர், நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்காக நானே இந்த ரெண்டு கோவிலுக்கும் போகிறேன். போயிட்டு துலாம் ராசிக்காரர்கள் சுவாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், விசாக நட்சத்திரமாக இருக்கட்டும், சித்திரை நட்சத்திரமாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லார் பேர்லேயும் நான் அர்ச்சனை பண்ணுறேங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் அந்த பிரச்சனையை பதிவு பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்த சொல்லாதீங்க. நான் கண்டிப்பாக உங்களுடைய எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அது சரியாக வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் துலாம் ராசினியர்களே, நீங்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். உங்களுக்கு பிறக்கும் போதே செவ்வாய் திசை, ராகு திசை, சனி திசை, இது மூணும் போயிருக்கும். அதுவும் குரு திசை, இது மூணும் நடந்திருக்கும். முக்கியமாக ஒரு விஷயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் பன்னெண்டு வருஷமா. அதில் இந்த ரெண்டரை வருஷம் திருமண வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கும். கல்யாணம் ஆகி வருத்தப்பட்டு வீடு வாங்கி அதை விற்கிற சூழ்நிலையில போய் உட்காந்துருப்பீங்க. வாடகை கட்டி அதில் உங்கள் மனசு உடைஞ்சு போயிருப்பீங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பலவிதமான வேதனைகளையும் வருத்தங்களையும் கொடுத்துருக்கும். படித்தோம், நம்ம எவ்வளோ தூரம் படித்தோம் அப்படிங்கிறது அந்த படிப்பு பெயர் அளவில் மட்டுமே இருக்குமே தவிர அதை வச்சு உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது.
எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையானவங்களா இருந்தீங்களோ அந்த அளவுக்கு அந்த உண்மை உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்குமே தவிர உண்மை சோறு போட்டிருக்காது துலாம் ராசி நேயர்களுக்கு. இதுதான் உண்மை. ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் வாழ்க்கையில ஒரு நாள் நம்மளுக்கு மாற்றம் வரும், அடுத்த நாள் ஒரு மாற்றம் வரும்னு நினைச்சிட்டே இருக்கோம். ஆனா எந்த நாளுமே மாற்றம்ங்கிறது ஒன்று வந்திருக்காது. மனதில் வலி, மனது அழுத்தம்ங்கிறது அதிகமாயிருக்கும். ஒரு மனது அழுத்தம் எப்படி இருக்கும்னா, ஒரு தனி அறையில நாலு சவுத்துக்குள்ள பேசினா நம்மளுடைய பேச்சு எப்படி எடுபடாதோ, இந்த உலகத்திற்குள்ளும் துலாம் ராசிக்காரர்கள் தனி மனித உலகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய அன்பையும் இவங்களுடைய வேதனையும் இவங்களுடைய சிந்தனையும் சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொண்டதாக சரித்திரம் வரலாறு கிடையவே கிடையாது. நீங்க வேணா துலாம் ராசிக்காரங்களை போய் தட்டி விட்டு எழுப்பி பாருங்களேன், அவங்க அழவே மாட்டாங்க. ஏன்னா அழுது நான் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற அந்த மன வலி அவ்வளோ குத்தி குடஞ்சிருக்கும் சார். ஒரு நகத்தை விட்டுனா எவ்வளோ வலிக்கும், அதை சொன்னாலே நம்மளுக்கு ஒரு பயம் வருது இல்லை. அந்த நகத்தை வேரோடு பிடுங்கினால் எவ்வளோ வலி வருமோ அந்த அளவுக்கு வலி ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களும் மனதளவில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சார் எல்லாருக்கும் உடம்பு பிரச்சனை உண்டு, பன்னெண்டு ராசிக்கும் உடம்பு பிரச்சனை உண்டு. உடம்பு பிரச்சனை இல்லாமல் இல்லை, பன்னெண்டு ராசியும் வேதனைப்படுறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தனித்துவமாக தன்னை பற்றி சிந்திக்க ஆள் இல்லாமல், தன்னை பற்றி சொல்றத புரிஞ்சிக்க காது கொடுத்து கேட்க நாதி இல்லாமல் இருக்கிற ராசி துலாம் ராசி. ஒரு வேலைக்கு நல்லா தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு நல்லா பழகினவங்க, நம்மளை கூட்டு இந்த வேலையை கொடுங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு போனா கூட நம்மளை பார்த்த உடனே ஒரு இலக்காரமாக பார்ப்பாங்க பாருங்க. ஆஃபீஸில் நம்ம உண்மையாக வேலை செஞ்சு அதுக்குண்டான மரியாதை இல்லாமல் பரவாயில்ல நம்ம ஏதோ ஒரு பத்து ரூபாயான்னு வருது இதை வச்சு வாழ்ந்துட்டு போயிடுவோம்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. சார் நம்ம தவறே பண்ணுறோம்னாலும் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதில் ஒரு நியாயமே இருக்கும். வேற வழி இல்லை, வேற வாய்ப்பு இல்லை, வேற போராட்டம் இல்லை, யார்கிட்ட என்ன சொல்லி என்ன ஆக போகுதுங்கிற ஒரு முடிவு நம்மளுக்கு தெளிவாக வந்திருக்கும். நம்மளுடைய வேதனை அப்படிங்கிறது உச்சபட்ச லெவல்ல இருக்கும். ஒரு குழந்தை பாக்கியம்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரங்க மேலே ஈஸியாக பழிய போட்டுட்டு போயிடுவாங்க. பழி தாங்கும் சொல், சுயநலமாக வாழும் உலகம், இதை ரெண்டும் அனுபவமாக அது அனுபவமாக உதிர்ந்த ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி தான். ரொம்ப அனுபவபூர்வமாக இது நிறைய இடத்துல உணர்ந்துருப்பாங்க சார். அவங்களுக்கு பழி சொல்ங்கிறது காதுல புளிச்சு போயிருக்கும் சார். அவ்வளவு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுடைய மனதில் ஒரு குழந்தை அப்படிங்கிறதும் திருமணம் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் நடக்கக்கூடிய சாதாரண விஷயம் கூட ஒரு சவாலான விஷயமா இருக்கும்.
ஒரு வெளிநாட்டுக்கு போகணுங்கிறதுக்காக பல இன்னல்களை தாண்டி தான் போயிருப்பாங்க. இவங்க ஒரு அரசாங்க எக்ஸாம், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதோ ஒன்று பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு பின்பு ஒரு வரலாறே இருக்கும். ஆனால் இவங்க ஒரு ரூட்டில் போய் பாஸ் பண்ணுறாங்கன்னா அது ஷார்ட்கட்டாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க அடுத்தவங்களுக்கு, இப்படி போங்க இது ரொம்ப ஈஸின்னு. ஆனால் இவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு யாரும் கிடையாது. தெரிந்தால் கூட இவர்களை நவுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற மனப்பான்மை சுத்தமாக யாருக்குமே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செயலும் அடுத்தவர்களை சார்ந்து இருக்காது. இண்டிவிஜுவாலிட்டியாகவே இருந்துருவாங்க. பத்து மணி ஆனாலும் சாப்பாடு கிடைக்கலனாலும் தன்னால் முடிஞ்சுன்னா அந்த வேலையை செஞ்சுட்டு தூங்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க ஒவ்வொருத்தவங்களையும் எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரங்களை சுரண்டிட்டு இருப்பாங்க. நான் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. துலாம் ராசிக்காரர்கள் அவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்க. வியாபாரம், தொழில் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசணும்னு நான் ஒரு மணி நேரம் பேசலாம். அவ்வளோ உழைப்புக்கும் ஏற்ற மரியாதை கிடையாது. பணத்தை பாக்கெட்டில் வச்சு அதை எடுத்து செலவு பண்ண முடியாமல், அனுபவிக்க முடியாமல் வேடி பார்க்க வேடிக்கை பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி தான். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேனே, இந்த ஒரு விஷயம் ஒரு பானை சோற்றுக்கு பதம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். தனக்கென்று வாழாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க, அவங்க எதிரியாக கூட இருக்கட்டும், அவங்க இவங்களுக்கு துரோகமே பண்ணியிருக்கட்டும், ஹெல்ப்னு கேட்குறாங்க பாருங்க, உடனே ஓ ஓங்கி போய் அவங்களுக்கு உதவி போய் நிற்பாங்க. சார் சார் அவங்க இவங்க முதுகுலேயே குத்திருப்பாங்க. இன்னமும் சில சொல்கிறேன் பார்த்துக்குங்க, துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் திருமண வாழ்க்கை அசிங்கப்படுத்தப்படுகிறது, அவமானப்படுத்தப்படுகிறது, கேவலப்படுத்தப்படுகிறது, தவறான சில விஷயங்கள் நடக்கப்படுகிறது. காரணம், இவர்கள் எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போகிறதுனால எழுத்தாப்பில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இவர்களை முட்டாள் என்று நினைக்கிறார்கள், இவர்கள் ஏமாளி நினைக்கிறாங்க, இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. சாது மிரண்டால் நாடு கொள்ளாது. இவங்க ஒதுங்கி போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்களை நம்ம சாதாரணமாக எடுத்துடக்கூடாது. இவங்க ஒரு முடிவு எடுத்து எதிர்த்து பேசினாங்கன்னா ஆப்போசிட்ல இல்லாமனால பேசவே முடியாது. இருந்தாலும் வளர்ப்பு, மனது, இது ரெண்டும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகி போனது. அதனால சில விஷயங்களை தாங்கும் பக்குவம் உண்டு. ஒரு மத்தளத்துக்கு நாலு சைடு அடிச்சா எப்படி தாங்குமோ அந்த அளவுக்கு தாங்கக்கூடிய வலிமை உடையவர்கள்.
இன்னைக்கு ஓடி போகிறதுல ஒருத்தர் கீழே விடுறான்னா தூக்கி விடுறதுல முதல் ராசி துலாம் ராசியாக தான் சார் இருக்கும். அவன் எதிரியாக இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உதவி செய்வாங்க. இவர்களுக்கு ஒரு இவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்க துலாம் ராசிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு கோவில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்த போது நிறையா பேரோட ஜாதகத்தை நான் அஸ்ட்ராலஜி பண்ணும்போது நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு கோவில் போக சொல்கிறோம் ஜாதகம் பார்த்து, அந்த கோவில் போனால் அவங்களுக்கு பயன் கிடைக்குது பாருங்கள். அவங்க ஃபோன் பண்ணி, சார் எனக்கு இந்த கோவில் நீங்கள் சொன்னீங்க, நான் போயிட்டு வந்தேன், நல்ல பயனாக இருந்தது அப்படிங்கும்போது அந்த பயனுக்கு ஏற்றால் போல் ஒரு ஸ்தலம் கிடைச்சதுன்னா அதை நான் மற்ற துலாம் ராசிக்காரங்கள்கிட்டையும் போய் சொல்லணும். அப்போ சொன்னால் மட்டும்தான் அந்த ராசியும் பலம் பெறும். அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஸோ இந்த கோவிலுக்கு போய் பாருங்க. இந்த கோவிலில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், ஏன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையே இந்த கோவில் ஏற்படுத்துங்க. இந்த கோவில் இருக்கின்ற ஸ்தலம் அப்படிங்கிறது இந்த ஊரும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சாரங்கபாணி பெருமாள் கோவில். பூலோக வைகுண்டம்னு சொல்லக்கூடிய அந்த கோவில் திவ்ய கஷேத்திரங்களில் நூற்றி எட்டில் முக்கியமான ஸ்தலம். இந்த கோவிலுக்கு வந்து பாருங்களேன் ஒரு முறை துலாம் ராசிக்காரர்கள். சுக்கிர தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை முடிஞ்ச வரைக்கும் நைட்டு எட்டு டு ஒம்பது அப்படிங்கிற நேரத்தில் வரலாம். இல்லைன்னா காலம்புற ஆறு டு ஏழு இந்த டயத்தில் வந்து பாருங்கள். சு துலாம் ராசிக்காரங்களுடைய கோரிக்கை என்ன கோரிக்கை வேணா இருக்கட்டும், உங்களுடைய கோரிக்கை எந்த கோரிக்கை வேணா இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், நிறைய பலன் கிடைக்கிறது. போனவங்க அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷமாகவும் மன திருப்தியாகவும் இருக்காங்க. இந்த கிழமை போக முடியாதவர்கள் மற்ற எந்த கிழமையும் சுக்கிர ஓரையில் வழிபட்டு பாருங்கள். துலாம் ராசிக்காரங்களை மட்டும் சொல்கிறேன், முக்கியமாக ஒரு நிமிஷம் சொல்கிறேன். உங்களால் போக முடியாதவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை பண்ணுங்கள். உங்களுக்காக நானே சென்று இந்த சாரங்கபாணி பெருமாளிடம் உங்களுடைய கோரிக்கையை சமர்ப்பித்து உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேங்க. நம்மளோட சேனல் நேம் பார்த்தீங்கன்னா AMUDHAN ASTRO. அமுதன் அப்படின்னா ஆராவமுதன் அப்படின்னு ஃபுல் நேம். இந்த பெருமாளுக்கு இன்னொரு பெயர் ஆராவமுதன். ஸோ இந்த ஸ்தலத்தை நான் இந்த வீடியோட தொடர்பு படுத்தும் போது மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன், மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கோவிலுக்கு போயிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நிறையா பேருக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.